வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 1ங்கிற இயல் 1ல் இலக்கணத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே உரைநடை கவிதைக்கெல்லாம் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். அதை பார்க்கலான்னா நம்ம சேனலில் இருக்கும், போய் பாருங்கள். இது வந்து இப்போ 2025 நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். இப்போ நம்ம வாங்க நம்ம பார்க்கலாம். முதல் மதிப்பீடு வந்து நமக்கு எத்தனாவது பக்கம் கொடுத்துருக்காங்கன்னா 16வது பக்கம். அதில் முதல்ல வந்து கோயிட்டிடம் கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். உயிரெழுத்தில் தொடங்கும் 2 மாத்திரை அளவுள்ள சொல் டேஸ். ஆன்சர் இது. அடுத்து 2 மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல். ஆன்சர் பூ. அடுத்து ஆயுத எழுத்து இடம்பெறும் 2 மாத்திரை அளவுள்ள சொல் டேஸ். ஆன்சர் அஃது. இதுக்கும் நம்ம எது வேணால் எழுதிக்கலாம். ஆனால் நம்ம அந்த இது நம்ம கொடுத்துருக்காங்க 2 மாத்திரை வர மாதிரி எழுதணும். முதல்ல உயிரெழுத்து தொடங்கும் மாதிரி எழுதணும். இதுக்கு வந்து ஓரெழுத்து சொல், அது வந்து 2 எழுத்து வர மாதிரி இருக்கணும். அதான் நெடில் எழுத்து, அதனால் நம்ம பூ போட்டிருக்கோம். இதுக்கு வந்து அஃது. நீங்கள் நம்ம என்ன வேணால் எழுதிக்கலாம். அடுத்த குருவினா தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும், அவை யாவை? இதற்கான ஆன்சர் 14வது பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. புக்கில் 14வது பக்கம் பாருங்கள். தமிழ் இலக்கண வகைகள் 5ன்னு இருக்காது. அந்த தமிழ் இலக்கண வகைகள் 5ன்னு சொல்லி அந்த 5 இலக்கணத்தை எழுதிக்கோங்க. இது வந்து குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது குருவினா மெய்யெழுத்துக்களை மூவகை இனங்களாக வகைப்படுத்தி எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு 15வது பக்கம் இருக்குது. 15ஆம் பக்கம் பாருங்கள். நமக்கு ஒரு மெல்லினம், வல்லினம், இடையினம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அந்த மூணையும் எழுதிக்கோங்க. மெல்லினம் போட்டு இக்கு இங்கு சாரி இங்கு இஞ்சி இன்னு இன்னு இந்து இம்மு இன், அதுவும் வல்லினம் போட்டு இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இற்று, இடையினம் போட்டு ஈ இரு இல்லு இவ்வு இல்லு இல்லு, அந்த மூணையும் எழுதிக்கோங்க. அந்த 3 பாயிண்ட் வரும். அடுத்து மூணாவது தமிழ் எழுத்துக்களுக்குரிய மாத்திரை அளவை குறிப்பிடுக. இதற்கான ஆன்சர் நமக்கு 15வது பக்கத்துலேயே இருக்குது, 16வது பக்கத்துலேயே இருக்குது. இதுக்கு வந்து மொத்தம் 3 பாயிண்ட் வரும். முதல் பாயிண்ட் வந்து அந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், குறி எழுத்தை சொல்லியிருக்கா, அந்த பாக்ஸில் இருக்க அந்த 2 லைனையும் எழுதிக்கோங்க. இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை, இது வந்து இரண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஆயுத எழுத்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு, அந்த ஆயுத எழுத்தை ஒலிக்கும் காலம் அளவு அரை மாத்திரை ஆகும். இது வந்து மூணாவது பாயிண்ட். மொத்தம் 3 பாயிண்ட் குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு பின்னாடி வந்து கொஞ்சம் மொழியோடு விளையாட சொல்லி கொடுத்துருக்காங்களா, இப்போ அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நம்ம வந்து புதிய சொற்களை உருவாக்க சொல்லியிருக்காங்க. கவிதைக்கு என்ன வரும்னா கதை, கவி. அடுத்து அதுக்கு வந்து அடுத்ததுக்கு வந்து பத்து, பற்று. அடுத்து பரி, பாடல். நம்ம இதுக்கு என்ன வேணால் எழுதலாம். இதுலேருந்து நம்ம புதுசாக ஒரு சொல் உருவாக்கி எழுதணும். அடுத்து இங்கே அன்பு தருவது தமிழ், ஆற்றல் தருவது தமிழ், இன்பம் தருவது தமிழ், ஈடு இல்லாதது தமிழ், உணர்வு தருவது தமிழ், ஊக்கம் தருவது தமிழ், என்றும் வேண்டும் தமிழ், ஏற்றம் தருவது தமிழ். இதே நமக்கு மேலே கொடுத்துருக்காங்க. நம்ம அதை கண்டுபிடிச்சி கரெக்டான எழுதணும். அவ்வளோதான். பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம 7-1 ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.